வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி வந்து நம்ம செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்க்க போகிறோம். செவ்வாயோட இன்னொரு நேம் வந்து அங்காரம்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்குரிய கடவுள் யார் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அவர் தான் வந்து வழிபடணும். செவ்வாய் கோஷம் பண்ணிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபட்டிங்கன்னா செவ்வாய் தோஷம் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். குறையான்னு சொல்ல முடியாது, அது விதி விலக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கோடைய தாக்கங்கள் குறையும். ஓகேங்களா? செவ்வாய் தோஷம் எங்கெங்கெல்லாம் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுப்போம். எந்தெந்த வீட்டில் இருந்தால் 2, 4, 7, 8, 12 ஆகிய இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம். இதுலேயே வந்து நிறையா விதி விலக்குலாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சொந்த வீடான மேஷம் ரிஷபம் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. அதேமாதிரி உச்ச வீடான மகரத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. அதேமாதிரி குரு சூரியன் சனி சந்திரன் சேர்ந்து இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. அதேமாதிரி சூரியன் சந்திரன் குரு சனி ஆகிய பார்வைகள் பார்வை அவர் மேலே பார்வைப்பட்டிருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. அதேமாதிரி வந்து ரெண்டாம் வீடான மிதுனம் அது கன்னியில் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. அதேமாதிரி எட்டாம் வீடான தனுசு மீனத்தில் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. இதெல்லாம் இல்லாமல் இருந்து அவர் வந்து அந்த வீட்டுக்கு 2, 2, 4, 7, 8, 12 இருந்தால் தான் செவ்வாய் தோஷம் சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு கேரக்டர் இருக்குன்னா எல்லாத்தையுமே ரொம்ப அர்ஜென்ட் பண்ணுவாங்க, அர்ஜென்ட்டாக இருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த திருமணம் தடைகள்லாம் அதிகமாக இருக்கும். ரொம்ப அர்ஜென்ட்டு, ரொம்ப பிரச்சனை, அர்ஜென்ட்டாக இருப்பாங்க. அதுமாரி வந்து அவங்களுக்கு வந்து பிளட் குரூப் பார்த்தீங்கன்னா ஒரு rare blood group, O negative, O positive அந்த மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலி அவங்களுக்கு. செவ்வாய் தோஷம் ஏன் சொல்லிட்டு வருதுன்னு சொல்லிட்டு சில புக்கில் சொல்லிக்கிட்டு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து சகோதரக்காரர் சொல்லுவாங்க. சகோதர மனைவியுடைய ஸ்தானத்தில் சொல்லி செவ்வாய் சொல்லுவாங்க. அது ஆக்சுவலி சகோதரிகளுக்கு இக்கட்டான சூழ்நிலை வந்து சகோதரிகளுக்கு இக்கட்டான காலத்தில் வந்து உதவி செய்யாமல் இருப்பது, அதுக்கப்புறம் வந்து அவங்கள சொத்து பாகனை ஏமாற்றல அந்த செவ்வாய் தோஷம் வரும்னு சொல்கிறாங்க சில நூட்கள். அடுத்து செவ்வாய் தோஷத்தில் ஏற்படும் பிரச்சனை என்னென்னு பார்ப்போம். திருமண தடை, திருப்தி இல்லாத மன வாழ்க்கை, குழந்தையின்மை, சகோதரர்களோட பிரச்சனைகள், பூர்வீக சொத்து நில பிரச்சனை. ஏன்னா செவ்வாய் வந்து சொத்துக்குடைய மனைவி கணக்கு கூட அவர் அந்த மாதிரியான சில சில பிரச்சனை. அது இல்லாமல் அடிக்கடி விபத்துக்கள், செவ்வாய் மாறும்போதோ டிச்சமாகும் போதோ அடிக்கடி விபத்து விழும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஆக்சிடென்ட் இருப்பாங்க. அவங்களுக்கு செவ்வாய் வந்து கொஞ்சம் வீக்காக தான் அந்த மாதிரி ஆக்சிடென்ட்லாம் நிறைய நடக்கும். மேக்ஸிமம் செவ்வாய் தோஷங்கிறவங்க செவ்வாய் தோஷங்கிற பெண்ணை தான் திருமணம் பண்ணணும். அதேமாரி பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம்னா ஆணுக்கும் வந்து செவ்வாய் தோஷம் தான் திருமணம். ஏன்னா அவங்களுக்குள்ளே தான் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். ஆக்சுவலி எப்படி சொல்லத்துனா அவங்க கொஞ்சம் டென்ஷன் படியாக இருப்பாங்க. செவ்வாய் அதிகமாக ஆச்சு அப்படின்னா ரொம்ப டென்ஷன் படியாக இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்கும். அதுக்கோசரம் செவ்வாய் தோஷம் பண்ணணுன்னவங்க ரொம்ப அர்ஜென்ட் பண்ணும்போது அதுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் ஆகும். ஸோ அதுக்கோசரம் தான் அந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறது செவ்வாய் தோஷம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. அதுமாதிரி செவ்வாய்க்கு பரிகாரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகரை போயிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணி கும்பிட்டாவே போதும், செவ்வாயோட தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் உங்களுக்கு.
அதுமாரி செவ்வாய்க்கிழமையில் வரும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் வந்து துவாரை தானம் செய்தீங்கன்னா நல்லது. செவ்வாய்க்கிழமை வந்து காயத்ரி மந்திரம், அடுத்து சூரிய கவசம், அந்த மாதிரியான மந்திரங்களை சொல்கிறது நல்லது. சூரிய கவசம் உங்களுக்கு தெரியலனா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மேலே விடணும். ஆல்ரெடி நம்ம வீடியோ ஒன்று போட்டுருக்கோம், நம்ம சேனலில் பார்த்து தெரிஞ்சுங்க. முருகப்பெருமானுக்கு சிவப்பு மலர் கொண்டு அர்ச்சனை செய்து வந்தால் செவ்வாய் தோஷம் விரைவில் நீங்கும். செவ்வாய் தோஷத்துக்கு ஒரு முறை வந்து சீர்காழி வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய்ட்டு ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாயோட ஸ்தலம் வந்து சவுத்தில் இருக்கும். அது மட்டும் தான். கோயிலில் இருக்கிற நவகிரகங்களில் செவ்வாய் இருக்குல்ல, செவ்வாய்க்கு வந்து 27 செவ்வாய்க்கிழமை வந்து நெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னா தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு வாய்ப்பு அதிகம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.